Hi, welcome back to Anbu Mona channel. நிறைய பேர் வந்து கமெண்ட்ல வந்து உங்கள் ப்ரெக்னென்ட் ஜேர்னியை பற்றி சொல்லுங்க அப்படின்னு சொல்லி தான் கேட்டிருந்தீங்க. ஸோ அதுதான் இந்த வீடியோ. நிறைய பேர் வந்து நான் ப்ரெக்னென்ட் ஆன ஃபஸ்ட்டு மந்த்லேயே வந்து வீடியோ போட்டுட்டு இருந்தேன்னா அப்பயே வந்து கமெண்ட்ல வந்து கண்டுபிடிச்சி அக்கா நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஆனால் நான் அப்போதைக்கு நான் வந்து கமெண்ட்ல வந்து என்ன ரிப்ளை பண்ணியிருந்தேன்னா, அப்படி ஒன்று இருந்தால் கண்டிப்பாக உங்கள்கிட்ட சொல்கிறேன் சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன். நான் வந்து ஏன் யூடியூப்ல வந்து உடனே சொல்லலைன்னா, எனக்கு கல்யாணம் ஆகி ரெண்டரை வருஷம் ஆகுது. அதனால வந்து வீட்லேயும் வந்து யாருமே வந்து சொல்லக்கூடாதுன்னு சொன்னாங்க யூடியூப்ல. இப்போ நான் கல்யாணம் முடிஞ்சு ஃபர்ஸ்ட் மந்தே நான் வந்து கன்சீவ் ஆகியிருந்தேன்னா கண்டிப்பாக நான் வந்து யூடியூப்ல வந்து சொல்லியிருப்பேன். நிறைய பேர் வந்து நான் வளகாப்பு வீடியோ போட்டிருந்தேன். நிறைய பேர் என்னோட சுச்சுவேஷனை புரிஞ்சுக்கிட்டு இந்த அக்கா ஏன் சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிட்டு அவங்க வந்து நிறைய பேர் கமெண்ட்ல வந்து எனக்கு விஷ் பண்ணீங்க. அவங்களுக்குனா ரொம்ப ரொம்ப நன்றி. நிறைய பேர் வந்து நீங்கள் நேச்சுரலாக கன்சீவ் ஆனீங்களா இல்லை ட்ரீட்மெண்ட் எடுத்து கன்சீவ் ஆனீங்களான்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. நான் நேச்சுரலாக தான் வந்து கன்சீவ் ஆனேன். நான் வந்து கல்யாணம் முடிச்சு ஒரு ஒன் மந்த்லேயே வந்து எனக்கு வந்து பீரியட்ஸ் தள்ளி போயிருந்தது. அப்பயே நான் வந்து டாக்டர்கிட்ட வந்து செக் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஸோ எங்கே செக் பண்ணேன்னா ராமநாதபுரத்தில் ரமணி ஹாஸ்பிட்டல், அங்கே தான் வந்து செக் பண்ணேன். ஸோ அப்போவே எனக்கு வந்து பிசிஓடி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. நான் அப்போ இருந்து வந்து ஒரு டூ மந்த் வந்து வீட்டில் அங்கே தான் இருந்தேன். ராம்நாட்லேருந்து ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு இருந்தேன். ஹஸ்பண்ட் வந்து இங்கே சென்னையில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ நான் வந்து சென்னைக்கு வந்துட்டேன். சென்னைக்கு வந்துட்டு நான் ஒரு ஒன் இயர்க்கு வந்து ட்ராவல்லையே நான் வந்து ட்ரீட்மெண்ட் வந்து அங்கே தான் போய் பார்த்துட்டு இருந்தேன். எனக்கு வந்து அது செட் ஆகலை. அப்புறம் வந்து அங்கே ஹாஸ்பிட்டல்லே சொல்லிட்டாங்க, நீங்கள் சென்னையிலேயே வந்து கண்டினியூவாக பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அப்போ தான் நான் வந்து யூடியூப்ல சர்ச் பண்ணி பார்க்கும்போது ஆகாஷ் ஃபெர்டிலிட்டி ஹாஸ்பிட்டலில் வந்து நான் சர்ச் பண்ணி பார்த்தேன். அந்த ஹாஸ்பிட்டலில் நிறைய பேர் வந்து நல்ல விதமாக தான் சொல்லியிருந்தாங்க. வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து ஆகாஷ் ஃபெர்டிலிட்டியில் வந்து ரிசல்ட் கொடுத்துருந்தாங்க. சரி நான் போகலான்னு சொல்லிட்டு முடிவு எடுத்துக்கிட்டு இருக்கையில தான் எங்கள் வீட்டில் வந்து ஜோசியம் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த ஜோசியத்தில் என்ன சொன்னாங்கன்னா, ஒன் இயர்க்குள்ளே நீங்கள் கன்சீவ் ஆயிருவீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. நான் என்ன பண்ணிட்டேன், ட்ரீட்மெண்ட்டை ஸ்டாப் பண்ணிட்டேன். ஒரு சிக்ஸ் மந்த் வரைக்கும் ஸ்டாப் பண்ணிட்டு சரி நம்ம நேச்சுரலாக பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அந்த ஜோசியக்காரவங்க சொன்ன டேட்டும் முடிஞ்சு போச்சு. அதோட நான் என்ன பண்ணிட்டேன்னா, சரி இதுக்கு மேலே நம்ம வந்து ஹாஸ்பிட்டலை தான் நான் நம்ப நம்பணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஹாஸ்பிட்டலுக்கே ஆகாஷ் ஃபெர்டிலிட்டிக்கே நான் போயிட்டேன். ஆகாஷ் ஃபெர்டிலிட்டி ஹாஸ்பிட்டலுக்கு நான் போயிட்டேன். அங்கே போனோன்னா நார்மலாக என்ன கொஷின் கேட்குறாங்களோ அந்த கொஷினை கேட்டாங்க, நான் ஆன்சர் பண்ணேன். ஸோ அதுக்கப்புறம் அடுத்த நாள் வந்து டெஸ்ட்டு நான் எடுக்க சொன்னாங்க. ஸோ டெஸ்ட் எல்லாமே எடுத்து கொடுத்தாச்சு. எடுத்து கொடுத்தேன்னா அந்த ஹாஸ்பிட்டலுமே எனக்கு வந்து பிசிஓடி ப்ராப்ளம் வந்து இருக்குன்னு சொன்னாங்களா. ஸோ இதுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் போங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் பிசிஓடி ப்ராப்ளம் வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருந்தேன். ஸோ ஒரு எயிட் மந்த் வரைக்கும் ஃபாலிகுலர் ஸ்டடி வந்து போங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. டூ மந்த் வந்து ஃபாலிகுலர் ஸ்டடி போனேன். எனக்கு வந்து அதில் வந்து கன்சீவ் ஆகலைன்னா நான் அதுக்கப்புறம் வந்து என்ன சொன்னாங்கன்னா வந்து ஹஸ்பண்டுக்கு வந்து டெஸ்ட் எடுப்போம் அப்படின்னு சொன்னாங்க. ஹஸ்பண்டுக்கு எல்லா டெஸ்ட்டுமே எடுத்தாங்க. ஹஸ்பண்டுக்கு வந்து ரிசல்ட்டில் வந்து எல்லாமே வந்து நார்மல்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதுக்கடுத்து வந்து எனக்கு பிசிஓடி ப்ராப்ளம் வந்து நீங்கள் வந்து க குறைக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ வந்து ஃபாலிகுலர் ஸ்டடி நான் போய்கிட்டு தான் இருந்தேன். ஸோ ஃபாலிகுலர் ஸ்டடி வந்து அது எப்படின்னா ஒன் மந்த்துக்கு வந்து நாலு ஸ்கேன் எடுப்பாங்க. இப்போ நம்மளுக்கு வந்து கருமுட்டை வளர்றப்ப ஒரு இன்ஜெக்ஷன் போடுவாங்க. அதுக்கப்புறம் கருமுட்டை வெடிச்சதுக்கு அப்புறமும் ஒரு இன்ஜெக்ஷன் போடுவாங்க. அதுக்கப்புறம் நார்மலாக டேப்லெட் கொடுப்பாங்க. எனக்கு வந்து ஒன் மந்த்து கிட்ட வந்து எவ்வளோ வந்து செலவாகும்னா ஒரு டென் தௌசண்ட் எனக்கு மட்டுமே ஆகாஷ் ஹாஸ்பிட்டலில் வந்து செலவாகும். நான் எயிட் மந்த் வந்து ஃபாலிகுலர் ஸ்டடி தான் போய்கிட்டு இருந்தேன். அவங்க கொடுத்த டேப்லெட்டை தான் சாப்பிட்டேன். மற்றபடி எந்த ஒரு ஹோம் ரெமடியுமே நான் வந்து எடுக்கவே இல்லை. ஃபுட்டு வந்து நான் எப்படி ஃபாலோ பண்ணேன்னா, நான் எனக்கு பிடிச்ச ஃபுட்டை நான் எல்லாத்தையுமே சாப்பிட்டேன். எதையுமே நான் வந்து அவாய்ட் பண்ணல. ஆனால் என்ன, மாதம் மாதம் வந்து பப்பாளி பழம் சாப்பிட மாட்டேன், அன்னாச்சி பழம் மட்டும் சாப்பிட மாட்டேன். மற்றபடி வந்து ஃபுட்டு எல்லாத்தையுமே வந்து கண்டினியூவாக சாப்பிட்டுட்டு தான் இருந்தேன். ஜங்க் ஃபுட்டும் நான் சாப்பிட தான் செஞ்சேன். ஆனால் என்ன, எல்லாமே கொஞ்சமாக லிமிட்டாக தான் எடுத்துக்கிடுவேன், நிறைய வந்து எடுத்துக்கிற மாட்டேன். அந்த எயிட் மந்த் வந்து நானும் ட்ரீட்மெண்ட்டும் போனேன். ஸோ கோயிலுக்கு நிறையா கோயிலுக்கு போனேன். நான் எந்தெந்த கோயிலுக்குன்னா போனேன்னா, சேலம் சமயபுரம் மாரியம்மன் கோயிலுக்கு அமாவாசை அமாவாசை வந்து வர சொன்னாங்க. ஒரு மூணு அமாவாசை வந்து வர சொன்னாங்க. நான் ரெண்டு அமாவாசை போய் பிரசாதம் வந்து சாப்பிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் வந்து சென்னையில் இருக்கிற புற்றலூர் கோயில்னு சொல்லிட்டு இருக்கு. ஸோ அங்கேயுமே போய் நான் வந்து லெமன் வந்து சாப்பிட்டேன். லெமன் சாப்பிட்டு கோயிலை வந்து ஒரு பதினோரு டைம் வந்து சுற்றி வந்தேன். அந்த கோயிலுக்கும் போனேன். அதுக்கப்புறம் வந்து கொலசாமி கோயிலுக்கு போனேன். கொலசாமி கோயிலில் போய் ஒரு வேண்டுதல் போட்டுட்டு வந்தோம். அதுக்கப்புறம் வந்து திருப்பதி போனோம். திருப்பதி போயிட்டு திருப்பதி போயிட்டு வந்தோம். திருப்பதி போயிட்டு வந்ததுக்கப்புறம் சஷ்டி விரதம் வந்துச்சு. ஸோ இந்த இனிமே வந்து முருகனை நம்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் சஷ்டி விரதம் வந்து நான் இருக்க ஆரம்பித்தேன். நான் வந்து சஷ்டி விரதம் வந்து எப்படி இருந்தேன்னா, சஷ்டி விரதத்துக்கு முந்தின நாளே வந்து வீடு வாசல்லாம் சுத்தம் பண்ணிட்டு அடுத்த நாள் காலையில பிரம்ம முகூர்த்தத்துல எழுந்திரிச்சு பூஜை பண்ணிடுவேன். காலையில வந்து வெற்றிலை தீபம் தான் போடுவேன். ஸோ ஃபர்ஸ்ட் நாள் வந்து நான் வந்து காப்பு கட்டியிருந்தேன். அன்னைக்குன்னு வந்து செப்பல் போட மாட்டேன். அந்த ஆறு நாளுமே செப்பல் போடலை. மத்தியானம் தூங்க மாட்டேன், பெட்ல தூங்க மாட்டேன். கீழே தரையில வந்து சால் விரிச்சு தான் நான் தூங்குவேன். அந்த ஆறு நாளுமே நான் வந்து ரெண்டு வேளையுமே கோயிலுக்கு போனேன். காலையில வந்து கோயிலில் போய் விளக்கு போட்டு வருவேன். சாயந்தரம் வந்து பூஜை நடக்கும் கோயிலில், நான் அங்கே போய் அட்டன் பண்ணுவேன். ஸோ அந்த ரெண்டு வேளையுமே நான் வந்து காலையிலையும் சாயந்தரமும் வந்து கந்த சஷ்டி கவசம், அப்புறம் வந்து வேல்மாறல், அது எல்லாமே நான் வந்து காலையிலேயே வந்து நான் படிப்பேன். நிறைய பேர் வந்து கமெண்ட்ல வந்து நீங்க சஷ்டி விரதம் இருக்கிறதுக்கு முன்னாடியே நீங்க பிரெக்னெண்டா இருந்தீங்களான்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. நான் சஷ்டி விரதம் வந்து விரதம் இருக்கையிலேயே நான் பிரெக்னெண்டா தான் இருந்திருக்கேன். ஸோ எனக்கே தெரியல. நான் அந்த டயத்துல வந்து கோயிலுக்குன்னா போய்கிட்டு பைக்லனா டிராவல் பண்ணிட்டு இருந்தேன். மாடிப்படினா இறங்கி அப்பப்போ வந்து காலையிலேயும் இறங்குவேன், சாயந்தரமும் இறங்குவேன். அந்த மாதிரி தான் இருந்துகிட்டு இருந்தேன். ஸோ சஷ்டி விரதம் வந்து முடிச்சதுக்கு அப்புறம் ஒரு ஒரு வாரத்துக்கு அப்புறம் தான் வந்து எனக்கு வந்து பீரியட்ஸ் வந்து பெயின் வந்து இருந்தது. அப்போ வந்து எனக்கு தெரியலை, நான் பீரியட்ஸ் பெயினுன்னு தான் நினச்சிட்டேன். எனக்கு வந்து அந்த ஒரு வாரத்துக்கு அப்புறம் வந்து நாள் தள்ளி போச்சு. ஆனால் பீரியட்ஸ் பெயினும் இருந்தது. நான் என்ன நினச்சேன்னா பீரியட்ஸ் தான் நம்மளுக்கு வரப்போகுது அப்படின்னு சொல்லி நினச்சேன். ஏன்னா இது வரைக்கும் எனக்கு வந்து பீரியட்ஸ் வந்து தள்ளி போனதே இல்லை. அதுக்கப்புறம் ரெண்டு நாள் தள்ளி போனதும் சரி வெயிட் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். மூணு நாள் தள்ளி போனதுக்கப்புறம் என்னாலே வந்து ஆர்வம் தாங்க முடியாது. ஆர்வம்னா நம்மளுக்கு வேற ஏதாவது பிரச்சனை இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து கார்டு வந்து செக் பண்ணி பார்த்தேன். ஸோ வந்து நான் முப்பத்தாறாவது நாள் வந்து கார்டு செக் பண்ணி பார்த்தேன். என்னன்னா ஒரு மூணு மணி போல் வந்து கார்டு செக் பண்ணேன்னா அப்போ வந்து அந்த ட்ராப் யூரின் ட்ராப்பை வந்து விட்டோன்னா டக்குன்னு வந்து டபுள் கோடு காட்டுச்சு. அது காட்டவும் எனக்கே அவ்வளோ சந்தோஷம். ஆனால் நம்ப முடியலை நம்ப முடியல. போய் அந்த செகண்டே வந்து ஹஸ்பண்டை வந்து எழுப்பி வந்து காமிச்சேன். அவருமே சுத்தமாக வந்து நம்பவே இல்லை நம்பவே இல்லையா. அவருக்கு நம்பாமல் இருக்கவும் ஒரு ரெண்டு மணி போல், மத்தியானம் ரெண்டு மணி போல் திரும்பவும் கார்டு வாங்கிட்டு வந்தார். திரும்பவும் போட்டு பார்க்கையில திரும்பவும் டபுள் கோடு. அவர்னாலே நம்ப முடியல. சரி நம்ம இதுக்கு மேலே நம்ம வந்து இருக்க வேணாம், ஹாஸ்பிட்டல் போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். ஏன்னா எனக்கு வந்து பீரியட்ஸ் பெயின் மாதிரி இருந்தது. அதனால வந்து நான் ஹாஸ்பிட்டல் போயிட்டேன். ஹாஸ்பிட்டலில் போய் அங்கே போய் கார்டு போட்டு பார்த்தா அவங்க கன்ஃபார்ம் சொல்லிட்டாங்க. கன்ஃபார்ம் சொன்னா சரி அடுத்த நாள் நீங்கள் வந்து பிளட் டெஸ்ட் வந்து கொடுங்க அப்படின்னு சொன்னாங்க. அதுலேயும் கன்ஃபார்ம் ஆயிருச்சு. எங்களுக்கு ரெண்டு பேத்துக்குமே ரொம்ப சந்தோஷம். அதுக்கப்புறம் தான் நாங்கள் வீட்லேயே நாங்கள் சொன்னோம். ஸோ கன்ஃபார்ம்னா பண்ணிட்டு உங்களுக்கு என்னென்ன சிம்டம்ஸ் இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க. நான் தான் சொல்கிறேன்ல, எனக்கு எந்த ஒரு சிம்டம்ஸுமே வந்து இல்லை. எனக்கு வந்து பீரியட்ஸ் பெயின் மட்டும் இருந்தது. மற்றபடி வந்து இந்த ஷோல்டர் பெயின் இருந்தது. மற்றபடி எனக்கு எந்த ஒரு இதுவுமே எனக்கு தெரியவே இல்லை. அப்புறம் வந்து கமெண்ட்ல வந்து கேட்டிருந்தீங்க, உங்களுக்கு வாமிட்னா இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஸோ எனக்கு வாமிட் வந்து ஃபர்ஸ்ட் மந்த்ல இருந்து வாமிட்டே இல்லை. அங்கே வந்து டேப்லெட் கொடுத்தாங்க, ஃபோலிக் ஆசிட் டேப்லெட். அந்த டேப்லெட் சாப்பிடும்போது மட்டும்தான் நான் வாமிட் எடுப்பேன். மற்றபடி இந்த சோறு வ கொதிக்கிற வாசனை வந்தால் வந்து வாமிட் வரும் அப்படின்னு சொன்னாங்க. அந்த மாதிரியும் எனக்கு எதுவுமே இல்லை. மயக்கம் அந்த இதுனா சுத்தமாக இல்லை. நல்லா தான் நான் இருந்தேன். ஒரு மூணு மாதம் வரைக்கும் வந்து சாப்பிடலை. சாப்பாடு மட்டும் பசிக்கவே இல்லை. சுத்தமாக எனக்கு பசிக்கவே முடியல. சாப்பிடவே மாட்டேன். கொஞ்சமாக இவ்வளோதான் சாப்பிடுவேன் நான். நான் கன்சீவ் ஆனது எனக்கு மிகப்பெரிய ஆச்சரியமாக தான் இருக்குது. ஏன்னா நான் ரெண்டரை வருஷம் ட்ரீட்மெண்ட் போய் எனக்கு குழந்தை தங்காதது, அந்த சஷ்டி விரதம் இருந்து எனக்கு குழந்தை தங்கியிருக்குன்னா எனக்கு மிகப்பெரிய ஆச்சரியம்தான். அந்த மாசத்துல நான் வந்து ட்ரீட்மெண்ட்டும் போல. ஸோ அந்த டயத்துல வந்து சஷ்டி விரதத்துல ஒழுங்கான சாப்பாடும் இல்லை, வெறும் பாலும் பழம் தான் சாப்பிட்டேன். அந்த டயத்துல வந்து டெய்லி வீடு வாசல் வந்து சுத்தம் பண்ணுவேன், டெய்லி மாப்பு போடுவேன், வீடு இல்லை வீட்டில் வந்து கோலம் போடுவேன். அதுக்கப்புறம் டெய்லி படி இறங்கிக்கிட்டே இருப்பேன். அந்த மாதிரியே இருந்துட்டு எனக்கு வந்து குழந்தை தங்கியிருக்குன்னா இது முருகன் அருளால தான் எனக்கு வந்து குழந்தை தங்கியிருக்கு. நான் வந்து கன்சீவ் ஆகிறதுக்கு முன்னாடியே வந்து எனக்கு வீட்டில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் நல்லது வந்து நடந்தது. அது என்னன்னா, தேங்காய் உடைச்சோம். தேங்காய் உடைக்கும் போது வந்து பூ விழுந்தது தேங்காயில. அப்பயே வந்து நிறைய பேர் வந்து கமெண்ட்ல வந்து என்ன சொல்லியிருந்தேன், அக்கா உங்களுக்கு வந்து குழந்தை பிறக்க போகுதுக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தீங்க. அப்ப கூட நான் நம்பவே இல்லை. அதுக்கப்புறம் வந்து எங்க வீட்டு பக்கத்துல உள்ள அம்மன் கோயில்ல வந்து சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்கும் போதே வந்து பூ விழுந்தது. அப்ப வந்து ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு, நம்மளுக்கு ஏதோ நல்லது நடக்க போகுது அப்படின்னு சொல்லி தான் நான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா கடவுள் அருளால வந்து எனக்கு குழந்தை உண்டாகும்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்க்கவே இல்லை. நிறைய பேர் வந்து கமெண்ட்ல வந்து அக்கா எனக்கும் குழந்தை இல்லை, எட்டு வருஷம் குழந்தை இல்லை, பதினஞ்சு வருஷம் குழந்தை இல்லைன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமாவும் இருக்கு. ஸோ உங்களுக்காண்டி கண்டிப்பா நான் கடவுள்கிட்ட வந்து உங்களுக்கு கூடிய சீக்கிரம் வந்து குழந்தை பாக்கியம் கிடைக்கணும்னு சொல்லிட்டு நான் வந்து வேண்டிக்கிறேன். டெய்லியுமே நான் வந்து நான் வேண்டுறேன் உங்களுக்காண்டி. இதுல நான் என்ன சொல்ல வரேன்னா, நீங்க ட்ரீட்மெண்ட்டும் போங்க, மனசார வந்து கடவுளையும் கும்பிடுங்க. ரெண்டையுமே வந்து ஈக்குவலா பாருங்க. நீங்க சாமி மட்டும் கும்பிடாதீங்க, நம்ம வந்து ட்ரீட்மெண்ட்டும் போகணும்.
நீங்கள் கேட்ட கேள்விக்கு எல்லாத்துக்குமே நான் வந்து பதில் சொல்லிட்டேன். உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்க, நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.